அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது செவ்வாய் திசையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த திசையில கோடீஸ்வர யோகம் எந்த லக்னக்காரங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ செவ்வாய் திசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏழு வருடங்க. இந்த ஏழாண்டு காலம் வந்து எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அத இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆனா நட்சத்திரங்கள், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரமே செவ்வாயுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு பிறக்கும் போதே உங்களுக்கு செவ்வாய் திசை வரும். அதுல பாதங்கள் மாறும். இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இயர்ஸ் வந்து கம்மியாகும். ஒன்றாம் பாதத்துல பிறக்குறீங்க அப்படின்னா முழுமையா இந்த ஏழு வருடம்ன்றது கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதாவது சின்ன வயசுலயே, குழந்தை பருவத்திலேயே உங்களுக்கு செவ்வாய் திசை வந்துடும். இந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்துல, ஜனனகால ஜாதகத்துல எங்க இருக்காரு அப்படின்றது பார்க்கணும். ஏன்னா மேஷ வீடு, விருச்சக வீடு அவங்களுடைய ஆட்சி பெற்ற வீடு. அதாவது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடுகள் என்னென்ன? மேஷம், விருச்சகம். மகர வீடு வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு. காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா மேஷம் ஒன்றாம் இடம், விருச்சிக வீடு எட்டாம் இடம், மகர வீடு பத்தாம் இடம். இப்ப இந்த வீட்டுல வந்து செவ்வாய் இருக்கிறாங்க அப்படின்னாவே உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர், அதாவது நீங்களே கூட சரி, ராணுவத்துல இருக்கலாம், போலீஸ்ல இருக்கலாம், இதுக்கு இதுக்குண்டான முயற்சிகள் நீங்க எடுத்திருக்கலாம். இல்ல இந்த நட்சத்திரங்கள் வந்து உங்க லக்ன புள்ளியாவோ இல்ல லக்னாதிபதியாவோ இருக்கலாம். போலீஸ், ராணுவம்னாவே நம்ம செவ்வாய் எடுத்துக்கிறோம். மருத்துவத்தையும் குறிக்குது செவ்வாய் பகவான் அப்படின்னா. மருத்துவத்துறையில சாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அடுத்தது மண் மனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இன்ஜினியர்ஸ், இது மாதிரி நிறைய எடுக்கலாம். காரகத்துவங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா செவ்வாய் எங்க அமர்ந்து இருக்காரு? அது மேஷ வீட்டுல முதன்மையான வீடு வந்து மேஷ வீடு. செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா எட்டு கூடிய கிரகமும் அமர்ந்து அங்க லக்னத்துல உட்காரும் போது நல்ல விஷயங்களும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். ரெண்டுமே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மேஷ லக்னமா இருந்து லக்னத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னாவே உங்களுக்கு யோகம் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பிளஸ் எல்லாம் பாத்திரலாம். மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு அரசாங்க அரசியல் தொடர்புகள் ஏற்படும். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, பெரிய அளவுக்கு அப்பார்ட்மெண்ட்லாம் பண்றது, இந்த மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் வரலாம். அந்த அந்த ஃபீல்டுக்கு நீங்க போகலாம். மருத்துவ ஃபீல்டு நிறைய விஷயங்கள் இருக்கு.
இதுலலாம் வந்து சாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா உங்க துறையில நீங்க பெரிய சாதனையாளரா வருவீங்க. மேஷத்துல செவ்வாய் இருந்தா கூட சந்திர பகவான் மேஷ ராசியாவும் வந்துடுறாரு அப்படின்னா சந்திரமங்கல யோகத்தோட உட்காருவாங்க, யோகம் அதிகரிக்கும். சந்திரன் மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசியாவும் இருந்தாலும் சரி, மேஷ லக்னத்துக்கு சந்திர பகவான் நாளுக்கு உண்டான கிரகம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, செவ்வாய் திசையில எல்லா விஷயமும் நீங்க செட்டில் ஆயிடுவீங்க. அதே மாதிரி எட்டுக்குண்டான விஷயங்களும் அங்க வேலை செய்யும். எட்டாம் இடம் அப்படின்றது நம்ம ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுன்றது பெரும் பணம்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனா அதுல பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, வெளியே போகும்போது வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மர்மஸ்தானம், யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளேடர்ல ப்ராப்ளம் வரும், மோஷன் ட்ரபிள் இருக்கும் கண்டிப்பா. இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கே கண்டிப்பா பொதுவாகவே இருக்கும். இதுலலாம் வந்து இந்த செவ்வாய் திசை வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உடலை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களும் சாப்பிடக்கூடாது, கூலிங்கா தான் சாப்பிடணும். பாடியை ரொம்ப கூலா வச்சுக்கணும். இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா பிளஸும் நம்ம சொல்லிட்டோம், மைனஸும் இருக்கு. அதே மாதிரி துலாம் லக்னமா இருந்து இரண்டாம் இடம் இரண்டுக்குண்டான தனஸ்தானாதிபதி செவ்வாயை அமர்ந்து உட்கார்ந்து இருக்காரு, எந்த கிரகத்தோட சேரல, ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அவரோட வாக்கு பலம் நல்லா இருக்கும். அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் மத்தவங்களுக்கு பலிக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நல்லா பாத்துக்கக்கூடிய திறன் எல்லாமே அந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு இயல்பாவே அமையும். தனஸ்தானம் இல்லைங்களா, இரண்டாம் இடம் அப்படின்றது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானமும் கூட. குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாரு, இவர் சொல்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் பலிக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுல செவ்வாய் இருக்கும்போது சின்ன வயசுல இவர் ஏர்ன் பண்ணதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால கோடீஸ்வர யோகத்தை கொண்டு கொண்டு போகக்கூடிய அமைப்பு வந்து இந்த துலாம் லக்ன துலாம் லக்னக்காரங்களுக்கு இயல்பா இருக்குங்க. அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு இரண்டுக்கு உண்டான தனஸ்தானாதிபதியும் அவர்தான், ஒன்பதுக்கு உண்டான பாக்கியஸ்தானாதிபதியும் அவர்தான். அது இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு யோகம். ஏன்னா இரண்டுக்கு உண்டானவர் வந்து பலம் பெற்றாரு இல்லைங்களா, தனஸ்தானாதிபதி பலம் பெறுறாரு. அதனால மிகப்பெரிய ஒரு யோகமா மாறும். அடுத்து என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துல இருந்து விருச்சிக லக்னம், விருச்சிக வீடு எத்தனாவது வீடு? நாலாம் வீடு. அப்ப நாலாம் வீடு அப்படின்னா வண்டி, வீடு, வாகனங்கள், சுகபோக வாழ்க்கையை குறிக்குது.
இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, லக்ஸுரி கார் வாங்குறது, இதெல்லாம் சுக்கிரனோட இணையும் போது கண்டிப்பா அது நடக்கும். செவ்வாய் தனிச்ச செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பா வந்து அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இந்த சிம்ம சிம்ம லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் நல்லா பலமா இருந்தாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம். அவங்க லைஃப்ல செட்டில்டு. அந்த செவ்வாய் திசை வரும்போது யோகத்தை கொடுப்பாரு. ஆனா இது மட்டும் முக்கியம் இல்ல, உங்களுடைய ஜாதகத்துல அது அவயோகியாவும் வரக்கூடாது, முடக்கல மாட்டக்கூடாது, திதி சூனியத்துல இருக்கக்கூடாது. முக்கியமா திதி சூனியம் அடைஞ்சு முடக்கல போய் அந்த கிரகங்கள் மாட்டிக்கிச்சு அப்படின்னா பெரிய சிக்கலை கொடுக்கும். உங்களுக்கு இடம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, கட்டின வீடு கூட உங்களால வாங்க முடியாது, வாடகை வீட்டுலதான் கடைசி வரைக்கும் இருந்தாகணும். என்னங்க எனக்கு செவ்வாய் ஆட்சி பெற்று உட்காந்துருக்காரு, நான் மீன லக்னம் நீங்க சொன்ன மாதிரி நல்லா தான் இருக்கு செவ்வாய் பகவான் அப்படின்னா நீங்க ஜ அந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு அவயோகியா இருக்கலாம், முடக்கு போய் செவ்வாயில போய் உட்காந்துருக்கலாம், அடுத்து திரிசூனியம் அடைஞ்சிருக்கலாம். இதுல செவ்வாய் போய் மாட்டினா நீங்க இடம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, எல்லாமே தள்ளி போகும். அப்படியே அதுக்கும் மீறி நீங்க கட்டுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அந்த யோகம் அமையும். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த வீடு கட்டுறதை பத்தி ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏகப்பட்ட தடைகள் வந்து நிற்கும். அது உங்க ஜாதகத்தை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். எனக்கு செவ்வாய் நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க, வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஏன்னா மீன லக்னத்துக்கு இரண்டு குணான தனஸ்தானாதிபதி வருமானம் கொடுத்துருவாரு. ஆனா வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகத்தை கொடுக்க மாட்டாரு. ஏன்னா கூட என்னென்ன கிரகங்கள் சேர்க்கை இருக்குன்னு பார்க்கணும், என்னென்ன கிரகங்கள் பார்வையிடுறாங்க, அது ரொம்ப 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 முக்கியம். அது இல்லாம அதுல வந்து அவயோகியாவோ திதிசூனியமாவோ முடக்காவோ மாறக்கூடாது. அதே மாதிரி யோகக்காரரா இருக்கலாம் செவ்வாய் பகவான், கர்ணாதிபதி செவ்வாய் பகவானா இருக்கலாம், அது யோகத்தை கொடுக்கும், அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனா இதுல எல்லாம் மாட்டாம இருந்தா, திதி சூனியத்துல எல்லாம் மாட்டாம இருந்து செவ்வாய் திசை வரும்போது கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமா கொடுக்கும். ஆனா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் பகவான் எந்த கிரகத்தோட சேர்க்கை இருக்கு, என்னென்ன கிரகங்கள் பார்வையிடுறாங்க, என்ன நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பி கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.